விறல்மார னைந்து மலர்வாளி சிந்த விறல்மார னைந்து மலர்வாளி சிந்த மிகவானி லிந்து வெயில்காய மிதவாடை வந்து தழல்போல வொன்ற மிதவாடை வந்து தழல்போல வொன்ற வினைமாதர் தந்தம் வசைகூற குறவாணர் குன்றில் உறைபேதை கொண்ட குறவாணர் குன்றில் உறைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயல்தீர குளிர்மாலை இன்க நனிமாலை தந்து குளிர்மாலை இன்க நனிமாலை தந்து குறைதீர வந்த குறுகாயோ மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியால மலைமாவு சிந்த அலைவேலை யஞ்ச மலைமாவு சிந்த அலைவேலை யஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா அறிவாலறிந்து இரு தாளிறைஞ்சு அறிவாலறிந்து இரு தாளிறைஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. குறவாணர் குன்றில் உறைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயல்தீர குளிர்மாலை இன்க நனிமாலை தந்து குறைதீர வந்த குறுகாயோ.